ஓம் சாந்தி. நான் அனைவருக்கும் நிலையான சுகம் மற்றும் அமைதிக்கான வழியை காட்டுகின்ற ஆத்மா. நான் அமைதியிலிருந்து மற்றும் அமைதியின் பரிசை கொடுக்கின்ற ஆத்மா. நாடகத்தின் எந்த காட்சி எந்த சமயத்தில் நடக்க வேண்டுமோ அந்த சமயத்தில்தான் நடக்கும். இதனுடைய ஆயுள் துல்லியமானது. தந்தையும் கூட தான் வர வேண்டிய துல்லியமான சமயத்தில் வருகின்றார். 5000 வருடங்களுக்கு பிறகு தந்தை வந்து பிரவேசம் செய்கிறார் என்ற இந்த ஆழமான ரகசியத்தை புரிந்து எல்லைக்கப்பாற்பட்ட புத்தியுடைய ஆத்மா. நான் அமைதிக்கடல் தந்தையிடமிருந்து ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. நான் அமைதியின் ஆஸ்தியை எடுப்பதற்காக முயற்சி செய்கின்ற ஆத்மா. மேலும் மற்றவர்களுக்கு வழி காட்டுகின்ற ஆத்மா. நிச்சய புத்தியுடைய நான் தந்தையிடமிருந்து வரதானத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் முயற்சியின் மூலம் அனைத்தையும் பெறுகின்ற ஆத்மா. சுகம், அமைதி, தூய்மையின் கடல் என்று கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தையாவார். நான் சிவத்தந்தையிடமிருந்து 21 பிறவிகள் அரை கல்பம் ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா.
இது 5000 வருடம் பழைய மரமாகும். இப்போது தந்தை மூலமாக இந்த மரத்தை பற்றி ஆயுளை தெரிந்த ஆத்மா. இது உருவாகி உருவாக்கப்பட்ட மரமாகும். தந்தையினுடைய பிறவி தெய்வீகமானது, அலௌகீகமானது. நான் படித்து படித்து வீட்டிற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. நான் முழு உலகின் முதல், இடை, கடைசி பற்றி அறிந்த ஆத்மா. நான் இப்போது தந்தையிடம் நேரடியாக படித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு கல்பமும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுக்கின்ற ஆத்மா. நான் மாயையின் மீது வெற்றி பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் அமரராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் அமரபுரியின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. ஆகையினால் அளவற்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது புருஷோத்தமராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் புருஷர்களில் உத்தம புருஷராக படிப்பின் மூலமே ஆகின்ற ஆத்மா. இந்த படிப்பின் மூலம், என்னுடைய முயற்சியின் மூலம் பதவி அடைகின்ற ஆத்மா.
நான் ராஜாக்களுக்கு ராஜாவாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இரட்டை கிரீடதாரியாக மிகவும் உயர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தூய்மையில்லாத தன்மையை விட்டுவிடுகின்ற ஆத்மா. நான் தந்தையிடம் நேரடியாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் சுகதாமம் சாந்தி தாமத்தின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை நினைவு செய்வதன் மூலம் உயர்ந்த பதவியை பெறுகின்ற ஆத்மா. நான் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நான் என்னுடைய பையை நன்றாக நிரப்பிக் கொண்டிருக்கும் ஆத்மா. நான் உண்மையில் குபேரனாக இருக்கின்ற ஆத்மா. தந்தை மூலம் நான் வைகுண்டத்தின் பொக்கிஷத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் யோக பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை அடைகின்ற ஆத்மா. நான் இந்த அசுர உலகில் மிக மிக சகிப்புத்தன்மை மிக்கவராகி இருக்கின்ற ஆத்மா. யார் நிந்தனை செய்தாலும் துக்கம் கொடுத்தாலும் சகித்துக் கொள்கின்ற ஆத்மா. தந்தையின் உயர்ந்த வழியில் செல்கின்ற ஆத்மா. சமயத்தின் அனுசாரம் என்னுடைய புத்தியை ஆடாது அசையாதவராக இருப்பதற்காக புத்தியின் லைனை மிகவும் தெளிவாக வைத்திருக்கும் ஆத்மா.
டச்சிங் மற்றும் கேட்சிங் பவரை அதிகரிப்பதற்காக ஒருவருடைய நினைவில் இருக்கின்ற ஆத்மா மற்றும் சிக்கனமானவராக ஆகின்ற ஆத்மா. இதன் மூலம் பாப்தாதாவின் வழிகாட்டுதலை சகஜமாக கேட்ச் செய்துவிடும் ஆத்மா. ஏக்னாமி மற்றும் எக்கனாமி என்ற பாடத்தின் மூலம் குழப்பத்திலும் கூட ஆடாத, அசையாதவராக இருக்கின்ற ஆத்மா. ஸ்தூல சூட்சம விருப்பங்களை தியாகம் செய்து எப்பேற்பட்ட விஷயத்தையும் நான் எதிர்கொள்ளக்கூடிய ஆத்மா. ஆஹா, இன்றைய நாளில் தந்தை கொடுத்த அளவற்ற வரதானங்களை நான் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்துக் கொள்கின்றேன். அதை நாள் முழுவதும் செயலில் பயன்படுத்துகின்றேன். இதற்காக என்னை தேடி கண்டெடுத்த தாயும் தந்தையுமான பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.